சார்பாக ஒரு மிக முக்கிய கொள்கைக்கான அனுமதி வழங்கப்பட்டது. உங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும், திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் திராவிட மாடல் ஆட்சியின் காரணமாக தமிழ்நாடு இன்று நம்பர் ஒன் மாநிலமாக, தொழில் வளர்ச்சியில், பொருளாதார வளர்ச்சியில் நம்பர் ஒன் மாநிலமாக திகழ்கிறது. இதை இப்பொழுது அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டும். புதிய செக்டர்களில் நமது வளர்ச்சி இருக்க வேண்டும். அது குறிப்பாக அட்வான்ஸ் செக்டர்ஸ்ல, இப்போ நம்ம ஸ்பேஸ் டெக்ல, அட்வான்ஸ் டெக்ல அடுத்த வளர்ச்சியை, அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செலுத்த செலுத்தப்பட வேண்டும் தமிழகம் என்ற நோக்கத்துடன் தமிழ்நாடு விண்வெளி தொழில் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டது. இதில் முக்கிய இலக்காக அடுத்த ஐந்து ஆண்டுகளில் விண்வெளித்துறையில் பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை ஈர்ப்பது இதன் முக்கிய இலக்கு. குறைந்தபட்சம் பத்தாயிரம் நபர்களுக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், விண்வெளித்துறைக்கு தகுதியான திறமை வாய்ந்த ஆட்களை உருவாக்குதல், அந்த டேலண்டை கிரியேட் பண்றது, பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடை ஈர்த்தல், பத்தாயிரம் நபர்களுக்கான வேலைவாய்ப்பு, விண்வெளி தொழில் தொழிலுக்கான ஸ்பேஸ் டெக்ல டேலண்டை இம்ப்ரூவ் பண்றது. இந்த மூன்று இலக்குகளுடன் நாம் பொதுவாக மேனுஃபேக்சரிங் செக்டர்ல மட்டும் நம்ம கவன கவனம் இருக்கும், உற்பத்தி துறையில் பெரும்பாலும் நமது கவனம் இருக்கும். ஆனால் இந்த முறை ஸ்பேஸ் டெக்ல பொறுத்த வரைக்கும் சேவையிலும் சர்வீசஸ்லயும் ஸ்பேஸ் டெக் சர்வீசஸ்லயும் நம்மளோட கவனம் இருக்க வேண்டும் என்று அமைச்சரவையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் இந்த அமைச்சரவை ஒப்புதல் கிடைத்துள்ளது. எனவே இது தமிழகத்தின் ஸ்பேஸ் ரேஸ், ஸ்பேஸ் டெக் ரேஸ்ல இந்தியாவில் இருக்கும், ஏன் உலகளவில் இருக்கும் இந்த போட்டியில் தமிழகத்தின் பாய்ச்சலுக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை, மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் ஒன்று கொடுத்திருக்கார் மாண்புமிகு முதலமைச்சர் என்று. இதுல இருபத்தைந்து கோடி ரூபாயிலிருந்து இருக்கிற சின்ன கம்பெனிஸ்க்கும் இதுல ஸ்டார்ட் அப்ஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய ஊக்கம் வழங்கப்பட்டுள்ளது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு அம்சம் இதுல. எனவே சிறு கம்பெனி, ஒரு ஸ்டார்ட் அப், ஏன்னா ஸ்பேஸ் ரேஸ்ன்றது ஒரு ஸ்பேஸ் டெக் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே ஒவ்வொரு நாளும் அதிவேகத்தில் போயிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக இப்போ ஏஐயோட இன்ஃப்ளூயன்ஸோட சேர்ந்து உலகத்தில் இருக்கிற அனைத்து டெக்கும் இப்போ இந்தியாவிலே, ஏன் தமிழ்நாட்டிலேயே இப்போ எதை வேண்டாம் நம்ம பண்ணலாம். ராக்கெட்ஸை பிரிண்ட் பண்ணுறோம், நம்ம ராக்கெட்ஸை பிரிண்ட் பண்ணுறோம் தமிழ்நாட்டில். உலக லெவலில் எலான் மஸ்க் அவர்களின் இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தான் எங்கேயோ இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்தில் அதற்கு போட்டியாக நமது தமிழ்நாட்டிலேயே இங்கே சென்னையிலேயே ஒரு நிறுவனம் மிக சிறப்பான பணியெல்லாம் செய்து வருகிறார்கள். எனவே அப்படிப்பட்ட நிறுவனங்களை அதற்கு அடுத்திருக்கும் பல இளம் தலைமுறையினர் அவங்க அந்த ஸ்பேஸில் ஸ்பேஸ் டெக்கில் ஸ்பேஸ் டெக் ஃபர்ம்ஸ் நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் உருவாக்கியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஊக்குவிக்கும் அளவில் இந்த பாலிசி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதில் பேட்டன்சி, அதாவது பேட்டன்ஸ் வாங்குறதுக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் சலுகை நம்ம அரசாங்கமே கொடுக்கும். முந்நூறு கோடி ரூபாய்க்கான மே மேலான முதலீடுகளுக்கு ஸ்பெஷல் பேக் ஒன்று பேக்கேஜ் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே போல் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் ஸ்பேஸ் பே என்று அறிவிக்கப்பட்டு, ஸ்பேஸ் பே என்று ஒரு சில இடங்கள் அறிவிக்கப்பட்டு அந்த இடத்தில் முதலீடுகள் வருமே ஆனால் அதற்கு ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுப்பதற்கான வழிவகைகள்லாம் இந்த பாலிசியில் இருக்குது. ஊதிய மானியமாக முதலாம் ஆண்டு முப்பது பர்சன்ட், இரண்டாம் ஆண்டு இருபது பர்சன்ட், அதுக்கு அடுத்து மூன்றாம் ஆண்டு பத்து பர்சன்ட் என்ற அளவில் ஊதிய அளவில் கூட ஒரு ஊக்கத்தை இந்த பாலிசி தருகிறது. இது போன்ற பல நுணுக்கமான டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு புதிய செக்டரில், ஸ்பேஸ் செக்டரில் ஒரு பொன்னான நாள் என்று தான் நாம் இன்று இதை சொல்ல வேண்டும். தமிழ்நாடு ஸ்பேஸ் பாலிசி வெளியிடப்பட்ட நாள் இளம் தலைமுறையினருக்கு ஸ்பேஸ் டெக்கில் space age companies, space tech கம்பெனிஸை உருவாக்கக்கூடிய அந்த இளம் தலை தலைமுறைக்கு இது மிகப்பெரிய ஒரு அறிவிப்பாக இருக்கும். உலக அளவில் இருக்கும் உலக அளவில் இருக்கும் பல தொழில் முனைவோரும் இன்னி இனி நிச்சயமாக தமிழகத்தை நோக்கி வருவார்கள். குறிப்பாக குலசேகரப்பட்டினம் போன்ற நமது தென் தமிழகத்தில் இருக்கும் சில பகுதிகளுக்கு இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். தமிழகத்தில் இருக்கும் பல ப பிற பகுதிகளுக்கும் ஸ்பேஸ் டெக் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இனி தமிழகத்தை நோக்கி மிகப்பெரிய அளவில் படையெடுக்கும்.
வேற மாநிலங்கள்ல
இல்லை, அது நான் தொழில் தொழில்துறையை பற்றி மட்டும் பேசுகிறேன், மற்றதெல்லாம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம்.
ஸ்டேஷன்ஸ்லாம் எப்போ ஸ்டார்ட் பண்ண போறோம்?
எதுங்க?
ஏன்னா டென் தௌசண்ட் ஜாப்ஸ் ப்ரொவைட் பண்ண போறோம்னு சொல்லியிருக்கோம்.
இல்லை இல்லை நம்ம ப்ரொவைட் பண்ணல, வீல் அட்ராக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். ஆமாம், இந்த பாலிசியை பொறுத்தவரை இந்த பாலிசியை பார்த்து இன்னும் முதலீட்டாளர்கள் வருவார்கள். அதன் மூலம் பத்தாயிரம் வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். எனக்கு தெரிஞ்சு அதோட ஜாஸ்தியாக தான் ஆகும்னு நினைக்கிறேன். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் வர வேலை வாய்ப்புகள் எல்லாம் சாதாரண வேலை வாய்ப்புகள் இல்லை, ரொம்ப ஹை எண்ட் வேலை வாய்ப்புகள். எனவே அதனால தான் இந்த பாலிசி ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன். ஸோ நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம ஊர்லேயே ஹை எண்ட் வேலை வாய்ப்புகள் நிறைய ஊதியம் கொடுக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய பாலிசி இது. மிக சிறப்பான பாலிசி. இந்த பாலிசியை ஒத்து ஒத்துகள் ஒப்புதல் வாங்கி கொடுத்த நமது மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
Sir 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 ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து சார்
அது இன்னும் இன்னும் ஐடென்டிஃபை பண்ணல. ஸ்பேஸ் பேஸ் வந்து ஸ்பேஸ் பேஸ்ன்னு அதை ஐடென்டிஃபை பண்ணுவோம். இன்னும் ஒரு சில இடம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம், அதை டிக்ளேர் பண்ணுவோம் ரொம்ப சீக்கிரம்.
வேற மாநிலங்களும் நம்மள மாதிரியான முன்னு வேற
இப்போ தான் பாலிசி டிக்ளேர் ஆயிருக்குல்லையா, அதுக்கப்புறம்
ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து ஏரோ ஹப் இருக்கு, சூலூர்லயும் வந்து ஏரோஸ்பேஸ் பார்க் இருக்கு.
மாநிலங்களும் நம்மள மாதிரி முன்னெடுத்திருக்காங்களா? வேற மாநிலங்கள் யாரும்
இல்லை, ஸ்பேஸ் பேஸ் இது வரைக்கும் மற்ற மாநிலங்களில் பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
வேற யாரும் செய்யல. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் மட்டும்.
பட் இது வந்து ஆமாம், இது நம்ம எது தமிழகம் எது செஞ்சாலும் ஒரு மு முயற்சியோடு இருக்கும். Maybe I am not too very sure, but space base நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்படும்.
ஸ்ரீபெரும்புதூர்லயும் நம்ம ஏரோ ஹப் கொண்டு வர போறோம். சூலூர்லயும் இப்போ ஏரோஸ்பேஸ் பார்க் வரப்போகுது, குலசேகரப்பட்டினத்தில் அந்த இது லான்ச் பண்ண போகுது.
ப்ரொபலன் பார்க்.
அதை சுற்றி வந்து கொண்டு வரதுக்கு என்னென்ன மாதிரி இது பண்ணுறது? டிட்கோ ஏற்கனவே அதில் வரைவு அறிக்கை வந்து.
இல்லை, ஒரு சில இப்போ ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஸ்பேஸ் போர்ட் பக்கத்துலாம் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. சில ஸ்டார்ட் அப்ஸ்லாம் நம்ம இங்கே சென்னை போன்ற இடத்துலையோ இல்லை கோயம்புத்தூர் போன்ற இடத்துலையோ இருக்கலாம். ஸோ தேவைக்கேற்ப அந்தந்த இடத்துல அவங்க ஆரம்பிச்சுக்கலாம். இந்த பாலிசி எல்லாருக்குமே உதவி உதவிகரமாக இருக்கும்.
பரந்தூர் விமான நிலையம் எந்த எந்த லெவல்ல இருக்கு சார்?